சிறுதுளி பெருவெள்ளம், மழை நீரை சேமிப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பிறந்து வளர்ந்த இடம்தான் இப்போ பார்க்க போகிறோம் பாருங்கள். வாளாடி எஸ்டேட் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் போய்ட்டுருக்கு. இது உள்ளே போகணுன்னு சொன்னால் கேட்டுக்குள்ளே போனால் மாதா கோயில் இருக்குது. இந்த மாதா கோயில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சிலை மட்டும்தான் ஒரு மரத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கட்டிட்டாங்க. இந்த இடத்துல தான் அந்த மாதா கோயில் இருந்தது, இந்த மரத்துக்கிட்ட. இது பாருங்கள், இதுதான் நான் பிறந்து வளர்ந்த இடம், படித்தது எல்லாமே. இதுதான் என் சொந்த ஊர், என் பிறப்பிடம் இதுதான். மெயினில் பாருங்கள், இது கடை. இந்த கடையெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இல்லை, இப்போ தான் எல்லாம் கடை வசதிகள் எல்லாம் நிறைய ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா எஸ்டேட்டில் உள்ள அம்மன் கோயில். கொஞ்சம் உள்ளே போனோடனே இந்த அம்மன் கோயில். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் சிஎஸ்ஐ சர்ச்சு ஒன்று இருக்குது. ரோட்டுக்கு இந்த பக்கம் சர்ச்சு, ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் அம்மன் கோயில். 10 அடி 10 ஸ்டெப்பு முன்ன அளவு தான் வித்தியாசம், ரெண்டுமே இருக்குது. பாருங்கள், இது நான் பிறந்து வளர்ந்த இடம், படித்தது எல்லாம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த மரம்லாம் இருக்குது. இந்த லைனில் நிறைய மரம் இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ வெட்டிட்டாங்க. இது பாருங்கள், எஸ்டேட் குவார்ட்டர்ஸ் தான் அந்த நீளமாக தெரிகிறது. அதெல்லாம் எஸ்டேட்டு வீடுங்க. எஸ்டேட்டில் வேலை செய்கிற தொழிலாளிகளோட வீடு தான் இது. அப்பா அம்மா எல்லாம் இங்கே தான் கம்பெனியில் டீ எஸ்டேட்டில் வேலை பார்த்தாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து ஒரு குட்டி தமிழ்நாடு மாதிரி தான் இருக்கும். எந்த எஸ்டேட் போனாலும் இந்த மாதிரி இருக்காது. இது வாழையடி எஸ்டேட்டு, வாழையடி வாழையாகன்னு சொல்கிற மாதிரி இங்கே யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் எப்படி சொல்கிறோமோ, தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்கிற மாதிரி வாழையடி வாழையாக இங்கேயும் வந்தாரை வாழ வைக்கும் வாழாடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாருங்கள், இது உள்ளே ஃபுல்லாக லைன்ஸு குவார்ட்டர்ஸு. இதே போல் 5 மடங்கு அதிகமாக வீடுகள் இருக்குது. அங்கே தான் நான் பிறந்து வளர்ந்தது. இப்போ இந்த சர்ச்சுக்கு இந்த பக்கமாக ஒரு குவார்ட்டர்ஸ் இருக்குது. இதில் தான் நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரு இங்கே டீ எஸ்டேட்டில் கம்பெனி ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்தாங்க. அதுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு குவார்ட்டர்ஸ் கிடச்சி இருந்தது. இங்கே தான் இந்த சர்ச்சுக்கு பின் பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு 10 ஸ்டெப்பு தள்ளி போனோன்னா அம்மன் கோயில் இருக்கு பாருங்கள். இதான் ஃப்ரெண்டு. இது நான் மதிய டைமில் எடுத்ததுனால உள்ளேயெல்லாம் போக முடியலை, போகவும் முடியாது, மரணத்துக்கு வந்தனால போக முடியலை. நான் இது டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் நான் திருவிழாவுக்கு போயிட்டு காட்டுறேன். இதுதான் பாருங்கள், எஸ்டேட்டில் வந்து இது ரொம்ப விசேஷமாக வருஷத்தில் ஒரு தடவை வந்து திருவிழா வைப்பாங்க. இது வந்து ஏப்ரல் மேயில், ஏப்ரல் லாஸ்ட்டு மே ஃபஸ்ட்டு 3 நாள் நல்ல கோலாகலமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கம்பெனி எஸ்டேட்டு குவார்ட்டர்ஸு, எல்லாருக்கும் ஒவ்வொரு வீடு கொடுத்துருப்பாங்க. இது வந்து எங்கள் அண்ணன் வீடு. நாங்கள் வந்து இங்கேருந்து காலி பண்ணி போய் இப்போ 10 வருஷத்துக்கு மேலே 10-15 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து இது அண்ணன் வீட்டில் தான் நான் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அடுப்பெல்லாம் பாருங்கள், புகை இல்லாத அடுப்பு பாருங்கள். இங்கே வந்து புகையெல்லாம் அவ்வளோவா இருக்காது. இப்போ அவங்க வந்து அடுப்பில் இப்போ பற்ற விறகு அடுப்பில் அவங்க பற்ற வைக்கிறதில்ல, வெளியில் வந்து ஸ்டவ் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இது வந்து கம்பெனிலேயே வந்து குவார்ட்டர்ஸில் எல்லாமே கம்பெனிக்காரங்க செஞ்சு கொடுக்குறது தான். அது வந்து எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, அண்ணன் ஒய்ஃபுங்கிறத விட என்னோடய கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்டு. பாருங்கள் வீடு. இது வந்து கிச்சன் ஏரியா. இதில் வந்து நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஸ்டோர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இதில் வந்து கிச்சனில் வச்சுக்கலாம். இடங்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். இதில் 3 ரூமு, கிச்சனு, நடுவில் ஒரு பெட்ரூமு, பின்ன ஒரு சின்ன வராண்டா, அந்த மாதிரி தான் இருக்கும் எஸ்டேட் குவார்ட்டர்ஸ் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எக்ஸ்ட்ரா நாமளே வந்து ஒரு சின்ன கிச்சன் மாதிரி கட்டிக்கிட்டது. எஸ்டேட்டில் அவங்க மேனேஜர்கிட்ட கேட்டுட்டு இந்த மாதிரி நம்மளே தகரம் வச்சு அடித்து நாமளே செப்ரேட்டாக இந்த கிச்சன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டது. பாருங்கள், இது வந்து வெளிப்பாகம். இது சின்னதாக ஒன்று கட்டி அடுப்பு வெளியில் வச்சாச்சு. இது வந்து மசாலா சாமான் ஸ்டோர் பண்ணி வைக்கிற சின்ன ஒரு அலமாரி. இதில் தான் எல்லாம் வச்சுக்கிறது, பாத்திரங்கள் எல்லாம் இதில் வச்சுக்கிறது, மசாலா சாதம் எல்லாம் இதில் வச்சுக்கிறது தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளிப்பாகம். இது வந்து நாங்களே கேட்டு பாத்ரூம் அந்த பக்கம் இருக்குது. இது வெளியில் கதவு டோர் போட்டிருக்கனால இது பின்பக்கம், கிச்சனுக்கு பின்பக்கத்தில் இந்த பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு நேராக எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவில் நாம் எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். காய்கறியை போட்டுக்கலாம், என்ன நம்மளுக்கு தேவையோ அதெல்லாம் நம்ம இதில் செஞ்சுக்கலாம். கோழி கூடெல்லாம் இருக்குது பாருங்கள், கோழி வளர்த்துக்கலாம், ஆடு வளர்த்துக்கலாம், மாடு வளர்த்துக்கலாம், நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். எஸ்டேட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு வசதியெல்லாம் உண்டு. பாருங்கள், இது அந்த பச்சை பசேல்னு இருக்குது. அந்த இடமெல்லாம் வந்து ஏலம் வச்சுருக்காங்க, ஏலம் குறுமிளகு கொடியெல்லாம் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வெராண்டா. இதில் ஒரு பெட்டு போட்டு ஒரு பீரோ வச்சுருக்கு. இது நம்ம வந்து பெட்ரூமு.
இதில் நம்ம நடுவில் இருக்க ரூமில் வந்து நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கிறது தான். இதுதான் எஸ்டேட் குவார்ட்டர்ஸு. இது அண்ணன் உங்கள் காரு வண்டி எல்லாமே. இப்போ புதுசாக ஜவுளி கடத்தோடு இருக்காங்க. இதுதான் பாருங்கள் நான் வாழ்ந்த, நாங்கள் இப்போ இருந்த இடம். இதில் அந்த பச்சை கலரு நைட்டி போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த வீடு தான் நாங்கள் இருந்த வீடு. இப்போ அதில் வந்து ஒரு மலையாளி இருக்காங்க. நாங்கள் வந்து இதில் 6 வீடு இருக்கும். 6 வீட்டில் உள்ளவங்களும் ஒரே குடும்பமாக தான் இருப்போம். எஸ்டேட்டில் வந்து ஜாதி மதம் பேதம் இது எதுவுமே யாருமே பார்க்க மாட்டாங்க, பார்க்க மாட்டோம்.
ம், அவ்வளோதான்.
எல்லாம் ஒரே வீடு, ஒரே குடும்பமாக ஒரே எஸ்டேட் வாழ்க்கை இருக்குது. சூப்பராக இருக்கும். அதெல்லாம் மறக்கவே முடியாத காலங்கள் அதெல்லாம். இது பாருங்கள், இப்போது நாங்கள் அங்கேருந்து இவங்க எங்கள் வீட்டுக்காரோட சின்ன அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இது காலையில் வந்து 7 மணிக்கு நாங்கள் டூ வீலரில் வந்து அவங்க அக்காவை பார்க்குறதுக்காக இன்னொரு எஸ்டேட்டுக்கு போகிறோம். இப்போ நம்ம காட்டினது வந்து வாளாடி எஸ்டேட்டு. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது வந்து இந்த பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த இடம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இது இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கிறது வந்து எங்கள் வீட்டுக்காரர் பிறந்து வளர்ந்த இடம். அங்கே தான் அவங்க அக்கா இருக்காங்க. அவங்க அக்கா, அவங்க அண்ணன், சொந்த பந்தங்கள் எல்லாம் அங்கே நிறைய இருக்காங்க. பாருங்கள் சீனரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. காலையில் 7 மணிக்கு நாங்கள் டூ வீலரில் கிளம்பி போயிட்டுருக்கோம். இது எல்லாமே மஞ்சு மூட்டம், பனி மூட்டமாக இருக்குது பாருங்கள். மூடி போய் இருக்குது. வெயில் இன்னும் வரல, சூரிய ஒளி இன்னும் வரல. பாருங்கள் எந்த அளவுக்கு பனி மூடி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு, செம்மையாக இருக்குது. உண்மையிலே இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள். இங்கே போனாலே வந்து மனசுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நிம்மதியாக ஆறுதலாக இருக்கும். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். அப்பா அம்மா வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. அங்கே வீடு வச்சு அங்கே தான் இருக்காங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து நானும் எங்கள் வீட்டுக்கார் வந்து பையன் வந்து கேரளாவில் மலப்புரங்கிற இடத்துல இருக்கோம். இது வந்து இடுக்கி டிஸ்ட்ரிக்கு, குமுளி வண்டிப்பெரியார், அதாவது சபரிமலைக்கு போகிற பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். இந்த ஊரை தாண்டி தான் சபரிமலைக்கு போகணும். இப்போ இந்த என்ட்ரி வந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட வீட்டுக்கு போகிற வழி தான் அது. இது வந்து வாளாடி எஸ்டேட் சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைமுக் எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. அது தொடக்கம். இதுதான், இதிலேருந்து தான் தொடக்கம் டைமுக் எஸ்டேட்டு. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதோட தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோலையும் நான் போடுறேன். நமக்கு இது பார்க்கும்போது திரும்ப திரும்ப பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். நிறைய பேர் வந்து இது பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் கோயில். எங்கள் வீட்டுக்காரோட எஸ்டேட்டில் வந்து இந்த கோயில் ஃபஸ்ட்டு போனோன்னே நாம் எப்படி எங்கள் ஊரில் பார்த்தோம் சர்ச்சு அம்மன் கோயில், அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு போகிற வழியில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது பகவதி அம்மன் கோயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா இது ஃபுல் காடு, அதில் எல்லாம் வீடு இருக்குது. அந்த மரக்கூட்டத்துக்குள்ளே எல்லாமே வீடுகள் தான். அதில் ஏலம், காப்பி, மிளகு இதெல்லாமே போட்டிருக்காங்க. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இதில் அந்த லைட்டு ஒரு பச்சை தெரியுது பாருங்கள். அங்கே எல்லாம் வீடு தான் இருந்தது, இப்போ எல்லாம் இடிஞ்சு போயிருச்சு. எஸ்டேட்டு கம்பெனி குவார்ட்டர்ஸுக்கு இருந்தது, இடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், ரோடெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. மேலே பாருங்கள், கேரளா பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டு வந்துட்டுருக்கு. இது வந்து வண்டிப்பெரியார்லேருந்து ஆனக்குழிங்கிற எஸ்டேட் வரைக்கும் இந்த பஸ்ஸு வரும். இது வந்து குறிப்பிட்ட டைமுக்கு தான் அந்த பஸ்ஸு வரும். அந்த பஸ்ஸுக்காக கீழே வந்து அந்தந்த ஒரு ஜங்ஷனில் வந்து மக்கள் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த நிற்கிறாங்க பாருங்கள், பஸ்ஸுக்காக இங்கே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து ஒரு மலை மேலே இது ஃபுல்லாக வீடு, எஸ்டேட்டு குவார்ட்டர்ஸும் இருக்குது, சொந்த வீடு இதெல்லாம் சொந்த வீடு இதெல்லாம். இது பாருங்கள், இப்போ இந்த பஸ்ஸுக்கு தான் இவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் வெள்ளையாக தெரிகிறது எல்லாமே வீடு தான் காட்டுக்குள்ளே. இப்போ அங்கேருந்து நாங்கள் ரொம்ப தூரம் வந்துட்டோம். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் வீடு தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து தமிழ்நாட்டில் கம்பம் கூடலூர்னு சொல்கிற இடத்துல உள்ள ஒருத்தரோட காடு தான் அது. அதில் வந்து ஃபுல்லாக ஏலம் தான் போட்டிருக்காங்க. ஏலக்காய் மிளகு கொடி தான் போட்டிருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டுக்காரங்க. பாண்டியங்காடுன்னு சொல்லுவாங்க, கவுண்டங்காடுன்னு கூட சொல்லுவாங்க. மக்கள் வந்து வேலைக்கு வந்து அங்கே நிறைய ஆட்கள் போவாங்க. பாருங்கள், நாங்கள் போய் அவங்க அக்கா பார்த்துட்டு ரிட்டன் மறுபடியும் வந்துட்டுருக்கோம். இது வந்து இந்த ஆப்போசிட் சைடு, முதல்ல அந்த சைடில் எடுத்தது, இப்போ ஆப்போசிட் சைடு டூ வீலரில் வந்ததுனால மொபைலில் எடுத்தது தான் அந்த வீடியோ. எப்படி இருந்தாலும் இயற்கை ரொம்ப அழகாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. இது வந்து என் பையன், அவன் இப்போ டிப்ளமா படிச்சுட்டு இருக்கான். இது எங்கள் கொழுந்த மகன், எங்கள் வீட்டுக்காரோட தம்பி பையன். தேயிலை டீ செடி பக்கத்தில் நின்று வீடியோ ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இனிமேல் இந்த இடம் வந்து இனி கொழுந்தை வந்து, அதாவது டீ தூளை வந்து அவங்க கட் பண்ணி எடுக்கலை. இதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மரக்கூட்டம் வந்து, இந்த மரக்கூட்டத்துக்கு கீழே உள்ளது வந்து வாளாடி எஸ்டேட்டு. அந்த மரக்கூட்டத்துக்கு மேலே இருக்கிறது வந்து நெல்லிமலை எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. அது நெல்லிக்காய் எஸ்டேட்டுன்னு கூட சொல்லுவாங்க.
செம்மையாக இருக்கும். எல்லாமே டீ எஸ்டேட்டு தான். இங்கே பாருங்கள், மாடுகளை பாருங்கள். இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி குவார்ட்டர்ஸில் எல்லாம் நம்மளை மாதிரி இருக்கிறவங்க வளர்க்குறது தான். இது காலையில் பால் எடுத்துட்டு அதுக்கு தீவனம் தண்ணியெல்லாம் வச்சு காலையில் அவுத்து விட்டுருவாங்க. இது எவ்வளோ தூரம் போகுமோ காட்டுக்கு அவ்வளோ தூரம் போய் காட்டில் மேய்ஞ்சிட்டு சாயங்காலம் 5 மணி, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு. 5 மணிக்கு திரும்பி தன்னாலே அது வந்து வீட்டுக்கு வருது இந்த மாடெல்லாம். உண்மை இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். நாம் வந்து ஊர்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டி போட்டு தான் வளர்க்கணும், நம்ம சொந்த இடத்துல தான் வளர்க்கணும். இங்கே வந்து அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இந்த இது பார்த்திங்கன்னா இது வேறு எஸ்டேட்டு. இந்த ரோட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது நெல்லிமலை எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. ரோட்டுக்கு மேலே வாளாடி எஸ்டேட்டு. அந்த மாதிரி தான். இங்கே வந்து இங்கே பிறந்து வளர்ந்தவங்க வேறு எங்கே போனாலும் வந்து இருக்க முடியாது. போனாலும் நம்மளுக்கு இங்கே உள்ள ஞாபகம் தான் அதிகமாக வரும். இயற்கையான காற்று, சுத்தமான இடம், எந்த வேஸ்ட்டு கழிவுகள்லாம் இங்கே போட்டு வந்து நிறச்சி வைக்க மாட்டாங்க. இந்த கிணறு பார்த்திங்கன்னா வெயில் டைமில் வந்து இந்த தேயிலைக்கு வந்து, அதாவது டீ செடிக்கு வந்து தண்ணி இல்லாத டைமில் அந்த கிணறு இது மாதிரி நிறைய கட்டி வச்சுருப்பாங்க. அதில் தண்ணி நிறச்சிட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணுவாங்க. தண்ணி செடிகளுக்கு ஊற்றுறதுக்காக அந்த தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டேட்டு பவுண்ட்ரியில் தான் மேலே சொந்த வீடுக வச்சுருக்காங்க. இதுதான் எங்கள் வீட்டுக்காரோட அக்கா வீடு. அவங்க அக்கா தான் இறந்துட்டாங்க. இறந்து இப்போ 10-16 நாள் ஆச்சு, 10-20 நாள் ஆயிடுச்சு. நாங்கள் அந்த டைமில் போயிருக்கும்போது எடுத்தது பாருங்கள். இது இப்போ இங்கே உட்காந்துருக்கிறது வந்து எங்கள் வீட்டுக்காரோட தம்பி. இது வந்து அவங்க அக்கா மகா கடைசி. இது பொண்ணு, அக்கா மகனோட ஒய்ஃபு. இது கொழுந்த பொண்டாட்டி. பாருங்கள், சூப்பராக இருக்குது வீடு. நான் உள்ளே வந்து ரொம்ப டீட்டெயிலாக காட்டலை, ஏன்னா எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது, அதனால காட்டலை. இன்னொரு நாள் இதோட வீடியோ, வீட்டோட வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். இங்கே உட்காந்துருக்கிறது வந்து அக்காவும் மாமாவும், அதாவது எங்கள் வீட்டுக்காரோட மூத்த ரெண்டாவது பொண்ணும் அவங்களோட ஹஸ்பண்டு. அவர் வந்து எல்ஐசியில் மேனேஜராக இருக்கார். அக்கா வந்து ஹைஸ்கூல் ஹெச்எம்மாக இருக்காங்க, தமிழ் மீடியம். இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன். இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.